ஆண்களுக்கு வந்து சமன் வந்து நீர்த்து போய் அவங்களுக்கு யூரினோட சேர்ந்து யூரின் போகும்போது யூரின் வெள்ளை கலரில் மோர் மாதிரியும் அவங்களுக்கு ரொம்ப கடுப்பாகவும் இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இந்த ஜூஸ் நம்ம உடம்புல சர்க்கரை நோயிலிருந்து கிட்னி ஸ்டோனு நிறைய நோய் வர்றதுக்கு காரணம்.
உங்களுடைய கிளினிக்கையோ இல்லை நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிற மருத்துவத்தையோ நாங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து நீங்கள் விருப்பப்பட்டா கீழே டிஸ்பிளேல இருக்கிற நம்பர், அதாவது double nine four double zero four zero seven six four அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி.
யோகா மீடியா பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே இந்த பாஷாவுடைய வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆனந்தையாட்ட எதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் வந்து ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய அந்த சூடு தான். அந்த சூடுனால தான் வந்துட்டு நம்ம உடம்புல நிறையா ப்ராப்ளம்ஸ் ஏற்படுது. நம்ம உடம்புல அந்த சூட்டை எப்படி வந்து குறைக்கிறது அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி ஆனந்தையா நமக்கு சொல்ல போகிறாரு. வாங்க நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
பாட்சா சார் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா உடல் சூடை எப்படி குறைக்கிறது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை நிற நந்தம் பூசணி, இது வந்து வெள்ளை பூசணிம்பாங்க, நந்தம் பூசணிம்பாங்க, சாம்பார் பூசணிம்பாங்க. இந்த பூசணிக்காயை வந்து நீங்கள் எல்லாருமே திருஷ்டிக்கு சுற்றி உடைக்கிறது தான் பார்த்துருப்பீங்க. இது திருஷ்டிக்கு மட்டும் சுற்றி உடைக்கிறது இல்லை. இதை வந்து விதை தோலோட நம்ம இந்த மாதிரி ஒரு கட்டிங் கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணி எடுத்து இதை முழுசும் தோல் விதையோட வெட்டணும். சின்ன சின்ன பீஸாக வெட்டி மிக்சியில் அரைக்கணும். மிக்சியில் அரைக்கும் போது எல்லாரும் நம்ம வீட்டு வாசலில் வச்சிருக்கிற செம்பருத்தி பூ, இந்த செம்பருத்தி பூவை வந்து தனி இதழ் மட்டும் எடுக்கணும். இந்த நடுவில் உள்ள மகரந்தம் தேவையில்லை. தனி இதழ் மட்டும் இந்த மாதிரி அஞ்சு இதழை மட்டும் பிச்சு எடுத்துக்கணும். இந்த மகரந்தம் தேவையில்லை. இந்த இதழை அந்த ஜூஸோட சேர்த்து போட்டு அரைச்சி புழிஞ்சி நம்ம குடித்தோம் அப்படின்னா பெண்களுக்கு வந்து வெள்ளைப்படுதல் மிக அற்புதமாக சரியாகும். ஆண்களுக்கு வந்து சமன் வந்து நீர்த்து போய் அவங்களுக்கு யூரினோட சேர்ந்து யூரின் போகும்போது யூரின் வெள்ளை கலரில் மோர் மாதிரியும் அவங்களுக்கு ரொம்ப கடுப்பாகவும் இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இந்த ஜூஸ் தொடர்ந்து ஒரு அஞ்சாறு நாள் சாப்பிட்டாங்கன்னா கம்ப்ளீட்டாக சரியாயிரும். உடல் மிகவும் குளிர்ச்சியாகும். சித்தர்கள் வந்து அவங்க காலத்திலேயே இந்த மாதிரி இப்போ அடிக்கிற மாதிரி வெயில் இல்லாமல் மாதம் மும்மாறி பொழிஞ்ச காலத்திலேயே வாரத்தில் இரண்டு தடவை எண்ணெய் தேய்ச்சி குளிக்க சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத விட்டுட்டோம். அதனால இந்த மாதிரி ஜூஸாக எடுத்து நீங்கள் சாப்பிட்டுக்கிறது மிகவும் நல்லது. உடம்பு சூடு குறையும். அதே மாதிரி இரவு தூங்க போகும்போது உச்சந்தலை, தொப்புள், உள்ளங்கால், பெருவிரல் நகம் இது எல்லாத்துலேயுமே தேங்காய் எண்ணெயை தடவிட்டு தூங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மறுநாள் காலையில் ஆயில் பாத் எடுத்த மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்கும். இது தினமும் நீங்கள் பயன்படுத்தலாம். உடலுக்கு எந்த கெடுதியுமே கிடையாது. உடல் சூடை மிக வேகமாக குறைக்கும். நம்ம உடம்புல சர்க்கரை நோயிலிருந்து கிட்னி ஸ்டோனு நிறைய நோய் வர்றதுக்கு காரணம் உடலில் அளவுக்கு அதிகமான சூடு காரணமாகத்தான். இப்போ நம்ம வந்து இதை ஜூஸாக மிக்சியில் அரைக்க சொல்ல போகிறோம். அரைச்சி ஜூஸை புழிஞ்சி கொண்டு வந்து நானும் பாட்சா சாரும் உங்களுக்காகவே குடிச்சு காமிக்கிறோம். நீங்களும் இதை தினமுமோ வாரத்துக்கு ஒரு மூணு நாளோ செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டீங்கனாலும் போதும். நந்தம் பூசணி, வெள்ளை பூசணிக்காயும் செம்பருத்தி பூவும் போட்டு ஜூஸ். நந்தம் பூசணிக்காயை தோல் விதையோட மிக்சியில் அரைச்சி துணியில் புழிஞ்சிட்டு அந்த சாறில் செம்பருத்தி பூவோட மகரந்த குச்சி இல்லாமல் தனி எதழை மட்டும் போட்டு இப்போ நம்ம ரெண்டு டம்ளரில் ஊற்றி வச்சுருக்கோம். சாருக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. இதை வந்து இப்போ நான் உங்களுக்கு குடிச்சு காமிக்க போகிறேன். இது தினமும் குடிச்சிங்க அப்படின்னா உடல் சூடு மிக வேகமாக குறையும். நல்ல உடம்புக்கு வந்து ஒரு நல்ல ஆரோக்கியம் இருக்கும். கிட்னியை வந்து நல்லா பலப்படுத்தும். யூரின் பியூர் ஒயிட்டாக போகும். உங்களுக்கு சூடே பிடிக்காது. மஞ்சள் கலரில் யூரினே வராது, பியூராக வாட்டர் கலரில் போகும். இப்போ நான் உங்களுக்கு குடிச்சு காமிக்கிறேன். இதை வந்து நம்ம டீ குடிக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கணும். பச்சை தண்ணி குடிக்கிற மாதிரி மட மடன்னு குடிக்கக்கூடாது. எந்த மருந்து சாப்பிட்டாலும் நல்லா ரசித்து சுவைத்து சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல உடனடியாக போய் சேரும். இப்போ எனக்கு அடுத்து என்னுடைய நண்பர் பாட்சா சார் உங்களுக்காக அந்த ஜூஸை குடிச்சு காமிப்பார். இந்த ஜூஸ் அவருக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. வாங்க பாட்சா சார்.
இப்போ வந்து ஆனந்தையா வந்து அந்த வெண்பூசணி ஜூஸ், நம்ம உடலோட சூட்டை குறைக்கிறதுக்காக வெண்பூசணி ஜூஸ், அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணி நம்ம குடித்தா நம்ம உடம்போட சூடு குறையும் அப்படின்ற மாதிரி சார் சொல்லியிருக்காரு. ஸோ எனக்கும் வந்துட்டு ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்காங்க, கொடுங்க சார். Thank you. So இந்த வெண்பூசணி ஜூஸ், செம்பருத்தி எல்லாம் போட்டிருக்காங்க இதில். இதை நானும் குடிச்சிட்டு இது எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இனிப்பாகவும் இல்லை, ஒரு மாதிரி துவர்ப்பாகவும் இல்லை, நல்லாயிருக்கு டேஸ்ட்டு, சூப்பராக இருக்குது. இதை வந்து தினமும் குடிச்சிட்டு வாங்க. உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய சூடு தணிஞ்சு உங்கள் உடல் எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் நான் உங்களை பார்க்குறேன். பாஷா.
டாக்டர் பொன் அண்ணாதுரை சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. வர்மக்கலை ஆசான் சுரேஷ் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேல் சாரோட வீடியோ பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி எல்லா பதிவுகளையும் பார்த்து உங்க உடலை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நன்றி.